கட்சியில சேர்ந்த முதல் நாளேவா இப்படி என்று கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறாராம் விஜய். யார? செங்கோட்டையனை நினைச்சுதான். செங்கோட்டையன் நேற்று தவெகவில் இணைந்தார் அல்லவா? இணைந்த முதல் நாளே அவர் செஞ்ச மரணமா சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் செஞ்ச சம்பவம் ஒண்ணு இருக்கு. அது வீடியோ வேற லீக் ஆயிருக்கு. அதான் இப்ப பிரச்சனை. வீடியோ லீக் ஆகலைன்னா கூட பிரச்சனை. இப்ப வீடியோ லீக் ஆகி வைரலா ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியால. விஜய்க்கு முடிஞ்சு போச்சு. என்னடா ஒரு ஒரு நம்ம கட்சிக்கு முதல் முறையா ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், ஓரளவுக்கு நாடு அறிந்த முக்கிய பிரமுகர், இரண்டாம் கட்ட தலைவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கவர் வர்றாருன்னு நேற்று சந்தோஷப்பட்ட, அதுக்குள்ள இப்படி பண்ணிவிட்டாரே அப்படின்னு அழுறாராம். விஜய கூட தேத்திட்டாங்களாம். சரி சரி அழாதீங்க அப்படின்னு. ஆதவர்ஜுனாவை தேத்தவே முடியலையா, இப்போ வரைக்கும் அழுதுட்டு இருக்காராம். பாவம். செங்கோட்டையன் அப்படி பண்ணிருக்க கூடாது. அது அவருமே அவர் வேணும்னு பண்ணிருக்க மாட்டாரு, ஏதோ பண்ணிட்டாரு. பட் அது வீடியோவா வரும்னு அவர் எதிர்பார்க்க மாட்டாரு. வீடியோவா வெளியில வந்தோம்னா இங்க எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. என்ன நடந்துச்சு? அந்த லீக்கான வீடியோவில் இருப்பது என்ன? செங்கோட்டையன் செய்த தரமான சம்பவம் என்ன? விஜயினுடைய கதறலுக்கும் கண்ணீருக்கும் காரணம் என்ன? எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் கேட்டுக்கிட்டு, திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நான் எழுதிய நூல் அறிமுக விழா துபாயில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான அமீரக சொந்தங்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த எஸ் மீரான் அவர்களுக்கு நன்றி. சோ புத்தகம் வேண்டுவோர் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு புத்தகம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள வந்துடலாம். நம்ம நிறைய பேசிட்டோம். நான் 2 மாசத்துக்கு முன்னாடியே நான் தான் சொன்னேன், நியூஸ் 18லயும் சொன்னேன், தந்தி டிவிலையும் சொன்னேன். அந்த வீடியோ உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. தவெகவை நோக்கி செங்கோட்டையனை அமித்ஷா தள்ளுகிறார் அப்படிங்கறதெல்லாம் நான் ஏற்கனவே விரிவா பேசிட்டேன். அதனால அந்த பழைய கதைக்குள்ள போகல, விட்டுருங்க. இப்ப நேற்று சேர்ந்துட்டார். சேரும் போது என்ன பண்றாரு, ஆதவ் அர்ஜுனா வழக்கம் போல இந்த எல்லாம் உட்கார்ந்து பேச்சு கொடுக்குறாங்க. இது என்ன காமெடின்னு கேட்டீங்கன்னா, இதுல நீங்க ஒரு கட்சி எப்படி நடக்கு பாருங்க. தவெக இவன் திமுக கேள்வி கேட்கறான். அந்த ஸ்டேஜ்ல 5 பேர் உட்கார்ந்துருக்காங்க, சரியா? ஒண்ணு நம்ம 84 யாரு, புசி, இன்னொன்னு நிர்மல்குமார், இன்னொன்னு ஆதவ் அர்ஜுன், இன்னொன்னு செங்கோட்டையன். இதுல 84 காங்கிரஸ் நிர்வாகி, நிர்மல்குமார் RSS பாஜக போயிட்டு அதிமுக போயிட்டு அதிமுக இருந்து வந்தார். ஆதவ் அர்ஜுனா திமுக ஆதரவாளராக இருந்து விசிகாவில் இணைந்து திமுக கட்சியில இணையல, விசிகால இணைஞ்சு விசிகாவில் இருந்து திருமாவளவனுக்கு துரோகம் செய்து விட்டு எங்க வந்தவர், தவெக வந்தவர். இப்ப எடப்பாடி பழனிசாமி கட்சியில இல்ல நீங்க போங்கன்னு சொன்ன உடனே செங்கோட்டையன் எங்க வந்திருக்காரு? தாவேக்காக்கு வந்திருக்காரு. இவர் என்ன சொல்றாரு, இவங்க சொல்றாங்கல்ல, நான் அந்த லீக்கான வீடியோக்குள்ள வரேன், அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன், அது முக்கியமான வார்த்தை. திமுக பார்த்து மன்னர் ஆட்சி அது இது அப்படி இப்படிலாம் பேசுறாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனாவுக்கு லாட்ரி மார்டினின் மருமகன் என்பதை தவிர வேற என்ன தகுதி இருக்கு? விஜயனுடைய கட்சியில பொதுச் செயலாளர், எவ்வளவு பெரிய பொறுப்பு, பொதுச் செயலாளர் போய் உட்கார முடியுமா? என்ன தகுதி இருக்கு? மார்டினின் மருமகன் என்பதை தாண்டி ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், எந்த கட்சிக்கு? விஜய் ஒரு கட்சி வச்சிருக்காருல, அது வந்து விஜய் மக்கள் மன்றமாக இருக்கும் போதே இருந்தே உழைச்சவன் இருக்கான்ல, விஜயனுடைய ரசிகர்கள் இருக்கான்ல, யாராவது அந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கானா? அப்கோர்ஸ் 84வது கொஞ்ச நாள் விஜயோட இருந்தார், காங்கிரஸ்ல தான் விஜயோடய இருந்தார். அவரை தவிர அங்க எவனா இருக்கானா? அப்ப அத்தனை பேரையும் நீங்க வெளி வெளி வேற வேற கட்சியில இருந்தா வாங்கி நீங்க என்ன வச்சிருக்கீங்க, கட்சியே நடத்துறீங்க, நீங்க இந்த பேச்சு பேசலாமா அப்படிங்கிறது ஒண்ணு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆதவ் அர்ஜுனால ஆரம்பிச்சு இந்த தாவேக்காவுடைய சோசியல் மீடியா வாரியர்ஸ், இவனை தானே சோசியல் மீடியா எல்லாத்தையும் பரப்புறது. அவனை என்ன பரப்புனானுங்க 2 நாளா? சேகர் பாபு செங்கோட்டையன் சந்திப்பு, கடைசி நேரத்தில் செங்கோட்டையனை திமுக பக்கம் இழுப்பதற்கு முயற்சிகள். எல்லா ஊடகங்களையும் செய்தி போச்சு, ஊடகங்களையும் செய்தி போச்சு. உடனே இந்த இவங்க தாவேக்காவினுடைய என்ன நம்ம அந்த தற்கூரி கூட்டம், சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய தற்கூரி கூட்டம் திமுகவை கண்ணா பின்னான்னு விமர்சிச்சது, பாருங்க அப்படி இப்படின்னு. இதை நேற்று ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு பத்திரிகையாளர் சந்திப்புல. என்ன சொல்றாரு? அண்ணனை பத்தி உங்களுக்கே தெரியும், அண்ணனை வந்து தேசிய கட்சிகளில் முதல், தேசிய கட்சி முதல் திராவிட கட்சி வரை, மாநில கட்சி வரை பல கட்சியினர் அவரை பின்தொடர்ந்தார்கள், துரத்தினார்கள், தங்கள் கட்சியில் இணைவதற்கு அவர்கள் வந்து முயற்சி செய்தார்கள். ஆனா அண்ணன் அங்கெல்லாம் எஸ்கேப் ஆகி எங்க கிட்ட வந்துட்டாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லி வாய மூடலை, நல்லா கூர்மையா ஷார்ப்பா அப்படியே அப்படி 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 சீவி ஒரு ஆப்ப, தம்பி கொஞ்சம் திரும்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு செங்கோட்டையன். அலறல் சத்தம் ஏன் காது வரை கேட்டுச்சு. நீங்க ஆதவ் அர்ஜுனா முதல்ல என்ன சொன்னாரு அப்படின்னு பாருங்க, செங்கோட்டையன் சொருகுன ஆப்பு என்னங்கிறதையும் பாருங்க. அந்த வீடியோ தான் இப்ப லீக் ஆகி வைரலா ஓடிட்டு இருக்கு. இன்னும் 2 வீடியோ இருக்கு, அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வீடியோ முதல்ல பாருங்க, அப்புறம் அந்த வீடியோ காட்டுறேன். தம்பி முதல்ல அந்த ஆதவ் அர்ஜுனா பேசின வீடியோ கொடுப்பா,
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேற்று இருந்து பார்த்திருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க.
பாத்துட்டீங்களா? ரைட், இதான் ஆதவ் அர்ஜுனா. இப்ப இவர் சொல்லி முடிக்கல, பத்திரிகையாளர்கள் செங்கோட்டையன் கேள்வி கேட்கறாங்க, உங்களை ஏதோ கட்சியெல்லாம் வேற கட்சியில இருந்து உங்களை எல்லாம் சேர சொல்லி கேட்டதா சொல்றாங்களே அப்படின்னு. பொலேர்னு ஒரு அடி அடிச்சு தூணு காரி திப்பிட்டாரு ஆதவ் மூஞ்சில செங்கோட்டையன். அந்த வீடியோ இப்ப பாருங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க.
இந்த அவமானம் தேவையா? பாத்தீங்கல்ல என்ன சொன்னாரு? எந்த கட்சியும் பேர் சொல்லி சொல்லிட்டார், திமுக உள்ளிட்ட எந்த கட்சியின் நிர்வாகிகளும் என்னிடம் பேசவில்லை. பேசுனதா நீங்க செய்தி போட்டீங்க, நீங்க தான் என் பின்னாடியே அலைஞ்சீங்க, நான் யாரையும் சந்திக்கல, என்னையும் யாரையும் சந்திக்கல, அப்படி ஒரு தகவல் பொய், தவறு அப்படின்னு செங்கோட்டையன் சொன்ன உடனே ஓன்னு கதறி அழுதுருக்கிறாரு விஜய். ஏன்? நான் கஷ்டப்பட்டு 2 நாளா சோசியல் மீடியால உட்கார்ந்து அதுக்குன்னு பல லட்ச ரூபாயை செலவு பண்ணி திமுக இறுதி கட்ட பேச்சுவார்த்தை செங்கோட்டையனுடன் அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி வச்சிருந்தா, இந்த ஆள் வந்து ஒரே ஒரு பிரஸ் மீட்ல டொய், இதுல எப்படின்னா லைட் தெரியும் அப்படின்னு இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை டொய் அப்படின்னு உடைச்சு விடுவார்ல செந்தில், அந்த மாதிரி டொய் அப்படின்னு உடைச்சு விட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு. ஆத ஒரிஜினாவுக்கு மூஞ்சே செத்து போச்சு. அப்ப பச்சையா பொய் சொல்லி அவமானப்பட்டு அம்பலப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறது தவெக. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, செங்கோட்டையனோடு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேற. ஆனா செங்கோட்டையன் ஒரு சீசன் பொலிட்டீஷியன், ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். இந்த மாதிரி தற்குறித்தனமா அவர் என்ன செய்ய மாட்டாரு? ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லைன்னா ஒரு விஷயத்த பேசி பழகுறாருல. இப்ப அவர் ஆ இல்லைன்ட்டாரு. தற்குறித்தனமா இந்த சோசியல் மீடியால உட்காந்து சண்டை போடுற மாதிரி அவர் பேசல. ஒருவேளை இப்ப உள்ள போயிருக்காரு, இனிமேல் அவங்களாவே மாறிடுவாரான்னு தெரியல. இந்த ஜாம்பிஸ் கடிச்சா ஜாம்பிஸாவே மாறிடுவாங்க, அப்படி மாற போறாரான்னு தெரியல. பட் இந்த நிமிடம் வரைக்கும் சரி, அதோட முடிஞ்சுதா? அவமானம் ஒன்று, அதோட நிப்பாட்டி தான் பரவாயில்ல. அடுத்த அவமானம் பெருத்த அவமானம். மானம் இருக்கிறவன் இதுக்குள்ள அந்த கட்சி துண்டிலேயே என்ன செஞ்சிருப்பான், தொங்கி இருப்பான். தொங்கி இருப்பான்னு அப்படி சொல்றது இல்ல, ஐயோ அப்படின்னு நான் எதுவும் தப்பா சொல்ல. என்ன பண்ணாரு நம்ம ஆதவ அர்ஜுனா வாழும் அரிஸ்டாடில் அப்படிதான் நினைப்பு. இந்த கட்சி துண்டை தூக்கி அவர் தோல்ல போட்டாரு. யார் தோல்ல? செங்கோட்டையன் தோல்ல இந்த தவெக கட்சி துண்டு இருக்குல்ல, அதை தூக்கி போட்டாரு. ஏண்டா அந்த ஆள் அதிமுக துண்டையே இது வரைக்கும் தோல்ல போட்டது இல்லை. நீங்க பாத்திருக்கீங்களா இன்னைக்கு அதிமுக துண்டு அவர் தோல்ல போட்டிருக்காரா? போட்டது இல்லை. சிலருக்கு சில பழக்க வழக்கம் இருக்கும். இவர் போன உடனே தாவேக்காரங்க எல்லாரும் அந்த கட்சி துண்டோடையே தான் அலைவான். 5 பேர் தான், 5 பேரும் கட்சி துண்டோடையே தான் அலைவான். நைட்டு தூங்கும்போதா கலத்தி வைப்பானான்னு தெரியாது. எந்நேரமும் அந்த துண்டோட தான் சுத்துவானுங்க. பாத்தீங்கன்னா நீங்க அதுவும் மஞ்ச கலர்ல பளீர்னு தெரியுமா? ஒரு 100 பேர் இருக்க கூட்டத்துலனாலும் ஒரு 5 பேர் நடுவுல உட்காந்துருப்பான்னா அந்த 5 பேரும் பளீர்னு தெரியுவான். உங்களுக்கு பாக்குறதுக்கு ஏ அப்பா தாவேக்காரன் தான் நிறைய இருக்காங்கிற மாதிரி தெரியும். அது வேற ஒண்ணும் இல்லை, அந்த மஞ்ச கலர். இதை தூக்கி செங்கோட்டையன் தோல்ல போட்டவும் அவரு எப்பா களி ஊத்துவாங்கப்பா, காரி துப்புவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு துண்டை தூக்கி கையில கொடுத்தது.
பாக்குற எனக்கே சங்கடமா இருந்துச்சே. சங்கடமா இருந்துச்சுன்னா பக்கத்துல இருந்த ஆதவ், இந்த பக்கம் இருந்த 84, அந்த பக்கம் விஜய், இத லைவ்ல பாத்துட்டு இருந்த விஜய் மனசொடிஞ்சு போயிருக்கும்ல. நீங்க அந்த கண்கொள்ளா காட்சியை பாக்குறீங்களா ஒரு வாட்டி? தம்பி அந்த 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 வீடியோ போடுப்பா.
அந்த அம்மா எம்பி இருக்கிறாங்க, அவங்க உட்கார வைங்க.
என்ன பண்றது, கொடுத்துட்டாரு கையில, இந்தா வச்சுக்கோ, கிண்டல் பண்ணுவாங்க, எனக்கு வேண்டாம் பண்ணிட்டார். அடுத்த அவமானம். சரி, இதோட நின்னுச்சானா பரவாயில்ல. செய்தியாளர் சந்திப்புன்னு ஒண்ணு வச்சாங்க. அதுல கேட்டாம்பார் கேள்வி, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆடுற மாதிரி யாரோ ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பி விட்டார். அருமையான கேள்வி. அதெல்லாம் இருக்கட்டும், ஊழல் இல்லாத ஆட்சியை தரப்போகிறோம்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே எல்லாரும். எப்பா ராசாக்களா, இந்த ஐயா வந்திருக்காரு, ஐயா மாரு sengottaiyan, இவரு இதய தெய்வமாக தன் இதயத்தில் வைத்து பூஷித்த ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றவர். அப்ப நீ ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றியே, இவங்களே ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவரை தலைவியா ஏற்றுக்கொண்டவர் உங்க கட்சிக்கு வந்திருக்கிறார, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கவும் என்ன பதில் சொல்றதுன்னு யாருக்கும் தெரியல. அது வந்து அது வந்து அது வந்து அது அது அதுங்கிறாங்க எல்லாரும். ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சி, புனிதமான ஆட்சின்னு சொன்னீங்களப்பா, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவரா இல்லையா ஜெயலலிதா அப்படின்னு உடனே சூப்பரா ஒரு பதில் சொன்னார். யாருமே எதிர்பார்க்காத பதில். யாரு? நம்ம ஆதவ் அர்ஜுனா. வேற லெவல் பதில் ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாரு? ஊழல் செய்யலாங்க, தப்பு இல்லைங்கன்ட்டார். எது? ஊழல் செய்யலாம், தப்பு இல்லையா? என்னடா சொல்ற நீ, இது புது உருட்டா இருக்க. ஊழல் செய்யலாமா, தப்பு இல்லையா? நான் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, ஊழல் செய்யலாம், தவறில்லை. நீ அதுல ஒருத்தர் ஒரு நினைச்சு நம்ப மாட்டேங்கிறாரு. தூத்துக்குடியில இருந்து ஒரு நினைச்சு பாத்துட்டு இருக்காரு, நம்பல. அப்படி சொல்லுவாரா எவனா? எவனா என்னங்க முட்டா பயலாங்க அப்படி சொல்றதுக்கு? பைத்தியார பயதாங்க அப்படி சொல்லுவான், முட்டா பயதாங்க அப்படி சொல்லுவான், மண்டையில அரை விழுக்காடு அறிவு இல்லாதவங்க தாங்க அப்படி சொல்லுவான். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? ஆதவ் அர்ஜுனா அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க தானே? நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. எதுக்கு வம்பு? அந்த வீடியோ பாருங்க தம்பி. ஆதவ் அர்ஜுனா வாழும் அரிஸ்டாடிலாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஊழல் செய்வது தவறில்லைன்னு சொன்ன அந்த வீடியோ இருக்குல்ல, அது போடு.
ஆறு அடிச்சுன்னு படிக்கிறது, அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. ஆறு அடிச்சுன்னு படிக்கிறது, அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன
நான் தான் சொல்றேன், நான் ஏன் கருத்தா ஆதவ் அர்ஜுனா சொன்னாருங்கிற நீங்க பின்ன நம்ப மாட்டேங்கிறீங்க.
ஐயா இப்ப ஒத்துக்கிறார் அண்ணன். என்னன்னா, என்னங்க முட்டாப்பா எப்படி பேசி வச்சிருக்காங்கிறாரு. இப்ப தெரிஞ்சது தானே, ரைட்டு. இப்ப ஊழல் செய்யலாம் தவறு இல்லைன்ட்டாரு. ஏன் ஊழல் செய்யலாமா? அதாவது அதிமுக இருந்து யாராவது வந்தாங்கன்னா பரவாயில்ல, ஊழல் செஞ்சுக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா அடுத்த வரி கவனிச்சிங்களா? அடுத்த வரி கவனிச்சிங்களா? நீங்க கவனிக்கலையா? இன்னும் ஒரு வாட்டி பிளீஸ், எனக்காக இன்னொரு வாட்டியா போட சொல்லட்டுமா? ஒரு வாட்டி, அதுல ஒரு மேட்டர் இருக்கு, ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு, அதுக்காக சொல்றேன். ஒரு வாட்டி தம்பி, எனக்கு வாயில வேற ஒண்ணு வந்துச்சு, வேண்டாம் விட்டுருங்க. ஆதவர்ஜுனா பேசுனதை இன்னும் ஒரு வாட்டி போட.
ஆறு அடிச்சும் இருக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. ஆறு அடிச்சும் இருக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன
என்ன சொல்றாப்ல அது? என்ன சொல்றாப்ல ஆதவர்ஜுனா? ஊழல் செய்யலாம் தவறில்லை, ஆனால் யாரையும் சாகடிச்சு யாரு உயிரையும் எடுத்து மக்களை கொன்னு அப்படித்தான் ஊழல் செய்யக்கூடாது அப்படின்னு பேசுறாரு. வச்சுக்கிடுவோம் ஒரு வாதத்துக்கு. ஆதவர்ஜுனா என்ன சாதாரண ஆளா? ஆதவர்ஜுனா சொன்னா ஏதாவது லாஜிக் இருக்கும், வச்சுக்கிடுவோம். இப்ப எனக்கு ஒரு டவுட். ஊழல் செய்த வழக்கில் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டார். நீதிமன்றம் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி என்று தீர்ப்பளித்து தண்டிக்கிறது, தண்டனை கொடுக்கிறது. இப்ப அப்பாவி மாணவிகள் கொஞ்சம் பேர், வேளாண் கல்லூரி மாணவிகள் சுற்றுலா போறாங்க பேருந்துல. இந்த அதிமுக தடிமாடுங்க அந்த காரை நிறுத்தி நிப்பாட்டி அந்த பேருந்திற்கு மண்ணெண்ணெய், டீசல் இதெல்லாம் ஊத்தி அந்த பேருந்தை என்ன செய்றாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க. எரிபொருளை இட்டு அந்த பேருந்துக்கு தீ வைக்கிறாங்க. அந்த பேருந்துக்கு தீ வைக்கப்பட்ட போது எந்த பாவமும் செய்யாத அப்பாவி குழந்தைகள், அப்பாவி மாணவிகள் 3 பேரு துள்ள துடிக்க அந்த பேருந்தில் உயிரோடு வைத்து எரித்து கொல்லப்பட்டார்கள். காரணம், ஜெயலலிதா ஊழல்வாதி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த ஒற்றை காரணத்திற்காக 3 பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். ஊழலுக்காக யாரையும் கொல்லத்தான் கூடாதுன்னு சொன்னியப்பா தம்பி ஆதவு, இதை என்ன கணக்குல எழுதுறது? இல்ல இதை என்ன கணக்குல எழுதுறதுன்னு கேட்டேன். என்ன கணக்குல எழுதுறது? மசாஜே இல்லை உங்களுக்குலாம். சரி விடுங்க, ஜெயலலிதா தான் ஊழல் செஞ்சிருக்காங்க. ஜெயலலிதா ஊழலை வச்சு நீங்க வந்து செங்கோட்டையனை பேசக்கூடாதுங்க. செங்கோட்டையன் ஊழல் செய்திருக்கிறாரா? அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டாவது உண்டா அப்படின்னு கொஞ்சம் பேர் இப்ப கிளம்பி வந்திருக்கான். மூத்த பத்திரிகையாளர்கள் என்ற பெயரில் சிலர் அப்படி கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க. 2000ஆம் ஆண்டு 2000ல ஆகஸ்ட் மாதம் சென்னை சிறப்பு நீதிமன்றம் போக்குவரத்து கழகத்திற்கு உதிரி பாகங்கள் வாங்குவதில் ஊழல் செய்த வழக்கில் செங்கோட்டையன் குற்றவாளி என தீர்ப்பளித்தது. செங்கோட்டையன் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதா பீரியட்ல. அப்ப போக்குவரத்து கழகங்களுக்கு உதிரி பாகங்கள் வாங்குவது, ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுல பெரும் ஊழல்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு விசாரிக்கப்படுகிறது. விசாரிக்கப்பட்டு 2000ல sengottaiyan குற்றவாளி, 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, 1,05,000 அபராதம். யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. அதுக்கப்புறம் வழக்கு மேல்முறையீடு போகிறது. 2001 ஆட்சி மாற்றம், 96 to 2001 திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சி. 2001 திருப்பி ஜெயலலிதா ஆட்சிக்கு வருகிறார்கள். 2002 அதிமுக ஆட்சிக்கு வருகிறது. சிறப்பு நீதிமன்றத்தால் செங்கோட்டையன் குற்றமற்றவர் என்று சொல்லி விடுதலை செய்யறாங்க. நமக்கு என்ன கேள்வினா, இப்ப விடுதலை செஞ்சிச்சு நீதிமன்றம், சார் விடுதலை பண்ணிட்டாங்களா சார், அப்ப அவரை நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, ஊழல்வாதின்னு சொல்லக்கூடாதுல்ல சார் அப்படின்னு கேட்டா கரெக்ட், லீகலா கரெக்ட். இதே கிரிட்டீரியா தானடா திமுக அத்தனை பேருக்கு உண்டு. ஆராசாவை இன்னி வரைக்கும் நீங்க சொல்றீங்க காற்றில் ஊழல் செய்தார்கள்னு உங்க தற்குறி தலைவன் படத்துல வசனம் வச்சா அதுக்காக மன்னிப்பு கேட்டானா? நான் அப்படி ஒரு வசனம் வச்சுட்டேன் தப்பு, மன்னிப்பு கேட்டானா? இல்ல இல்ல. அப்புறம் என்னடா அவங்க கதை? திமுகவில் யார் எந்த அமைச்சர் ஊழலுக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்? ஒன்ன காட்டு. இப்ப ஒரே ஒரு தீர்ப்பு பொன்முடிக்கு வந்துச்சு, அதுவும் உச்ச நீதிமன்றம் ஸ்டே பண்ணி நிப்பாட்டி இருக்குது. அப்ப நீங்க இதுவரை வெறும் சோசியல் மீடியாலையும் உங்களுடைய கற்பனைகளிலுமே கட்டவிழ்த்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சு திமுக மீது அபாண்ட பழி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நீதிமன்றமே தண்டித்தாலும் செங்கோட்டையன்னு நீங்க ஏத்திப்பீங்க, ஜெயலலிதாவை நீங்க ஏத்திப்பீங்க. இவர்கள் தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்கள், உத்தமர்கள். ஆமா, நீங்க நம்பணும், நானும் நம்பணும். அப்ப செங்கோட்டையன் மீது வெறும் ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, இன்னொன்னு இப்ப ஆதவர்ஜுனா சொன்னார்ல, ஊழல் செய்யலாம் தப்பு இல்லை, ஆனா மக்களை கொன்று வாச்சாத்தி நினைவிருக்கிறதா? ஐயா சண்முகம் தோழர் பே சண்முகம் நேற்று முன்னாடி கொடுத்த பேட்டி இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. வாச்சாத்தியில ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் பெரும் கொடூரங்கள் அரங்கேற்றப்பட்டன. மலைவாழ் பழங்குடியின சிறுமிகள், பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு, பாலியல் கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு பெரும் கொடுமையை சந்தித்து அந்த ஊரு கிணத்துல எல்லாம் கொண்டு போய் டீசலில் மண்ணெண்ணெய் எல்லாம் கொட்டி அதை குடிநீர் இல்லாம ஆக்கி அட்டூழியத்தோட உச்சம். அப்ப இதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பழங்குடியின சங்கம், இவங்கெல்லாம் கடுமையா போராடுறாங்க. அப்ப செங்கோட்டையன் அமைச்சர், அவர் வனத்துறை அமைச்சர், அப்ப வனத்துறை அவர் அவருடைய இலாக்கா. அப்ப அவர் வந்து தொலைபேசியில, இப்ப மாதிரி செல்போன் கிடையாது, தொலைபேசியில பேசுறாரு. நம்ம சண்முகம், பே சண்முகம் அவருடைய பேரையும் இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ ரெண்டு பேர் பேரையும் சொல்லி, ஏப்பா என்னப்பா சும்மா யார் ரெண்டு பேரும் போகும்போது அப்படி ஒரு லாரியை விட்டு அடிச்சு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆக்கி ரெண்டு பேரும் சோழியை முடிப்பீங்களா, அதை விட்டுவிட்டு என்னப்பா நீங்க அப்படின்னு செங்கோட்டையன் பேசியதை யார் கேட்டாங்க? அன்னைக்கு பிஎஸ்என்எல், அப்போ வந்து அரசோட டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச், நீங்க ட்ரங்க் கால் புக் பண்ணீங்கன்னா ட்ரெங் ட்ரெங் இந்த அப்படிலாம் சுத்தி போன் பேசுவோம்ல, அப்படி போய் அங்க போய் அங்கேருந்து டெலிபோன் எக்ஸ்சேஞ்சில இருந்தா ஒருத்தர் கனெக்ட் ஆகும். அப்ப மினிஸ்டர் காலுன்னா ட்ரங்க் கால் புக் பண்ணி வேற ஊருக்கு பேசுறதுக்கு ட்ரங்க் புக் பண்ணி பேசுவாங்க.
டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் மூலமா தான் போகும். ஸோ மினிஸ்டர் கால் அப்படிங்கும் போது அங்க ரெக்கார்ட் ஆகுது. அதை வந்து அவங்க கேட்கறாங்க அப்படின்னு. யார் இதை இப்ப சொன்னது? யாரு? நான் இல்ல, திரு சண்முகம் சொல்லுகிறார். அப்போ BSNL இருந்த கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் இதை கேட்டு விட்டு பதறிவிட்டார்கள். என்ன, கம்யூனிஸ்ட் தோழர்களை லாரி அடிச்சு கொல்ல முயற்சியா? என்னடா இப்படி சொல்றாரு செங்கோட்டையன்னு சொல்லி அது ஒரு பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தியது. அந்த செங்கோட்டையனை கொண்டு வந்து தவெகவில் சேர்த்து விட்டு இணைத்து விட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடாத திமுக கூப்பிட்டதாக கதை கட்டி விட்டீங்க. அது அவர் இல்லைன்னு அவரே காரி துப்புறாரு. இவ்வளவுத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க நாங்கள் ஒரு மாற்று அரசியலை தரப்போகிறோம்னா நீங்க வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கீங்க. உங்களை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நான் நிறைவாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த தவெக தற்குறி கூட்டம் என்பது எந்த கொள்கை மற்ற உளுத்து போன ஒரு கூட்டம். அதிமுகவை பலவீனப்படுத்துவது, அந்த இடத்தில் பாஜக தன்னை வளர்த்துக் கொள்ள நினைப்பது, இதனுடைய சதி வேலைகளுடைய தொடர்ச்சி தான் இது அத்தனையும். எனவே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிகுந்த எச்சரிக்கையோடு இவர்களிடம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் வேண்டுவோர் கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.